கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நாம் கிரகிக்க கூடாத அதிசயமான பயங்கரமான காரியங்களை செய்து நம்மை வாழ வைப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஐந்தில், பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையா இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதுனால் எங்களுக்கு நீதி உள்ள உத்தரவு அருளுகிறீர். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் தம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு பயங்கர காரியங்களை செய்ய போகிறார். இதுவரைக்கும் நடக்காத ஆச்சரியமான காரியங்களை செய்து உங்களை மகிழ்விக்க போகிறார். சாட்சியாய் நிறுத்த போகிறார். சந்தோஷமாய் நிறுத்த போகிறார். ஆசீர்வாதமாய் நிறுத்த போகிறார். தேவன் உங்களுக்கு நீதி உள்ள நியாயாதிபதியாய் வெளிப்படுகிறார் என்பதை எல்லாரும் காணத்தக்க விதத்திலே அவரை நம்புகிற உங்களுக்கு அவர் பயங்கர காரியங்களை செய்து எதிரிகளை ஆண்டவர் மடங்கடிப்பார். உங்களை ஆச்சரியத்தில் மூழ்கடிப்பார். கலங்காதிருங்கள். ஒருவேளை இந்த நாட்களில் என்ன செய்வேன், ஏது செய்வேன், அநீதி நிறைந்த ஜனங்கள் எனக்கு அநியாயத்தை செய்து அக்கிரமத்தை வெளிப்படுத்தி என்னை மிகவும் மோசம் போக்கிக் கொண்டிருக்கிறார்களே என்று நீங்கள் சோர்ந்து கூட போய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த காலை நேரத்தில் தெளிவாய் உங்களோடு பேசுகிறார். எதிரிகள் பயப்படும் விதத்திலே நான் உனக்கு பயங்கரமான காரியங்களை நான் செய்ய போகிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை பயங்கரமாய் விளங்க பண்ண போகிறேன். நீ கவலைப்படாதே என்று கர்த்தர் தேற்றுகிறார். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, பயங்கரமான காரியங்களை செய்து எங்களை பரவசப்படுத்துகிறவரே, இப்பொழுது பல்வேறு சூழ்நிலையில் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ய வெளிப்படுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.